மூலைவிட்ட அணி A equal to A I J M cross N. மூலைவிட்ட அணினா என்னன்னா, மூலையில் இருக்கிறது எல்லாமே ஜீரோவாக ஆகிடும். எல்லா பக்கமும் இந்த இந்த த்ரீ வந்தும் இந்த த்ரீ வந்து ஜீரோவாக இருக்கும். அதுதான் மூலைவிட்ட அணி. நடுவில் இருக்கிற இந்த நம்பர் வந்து நம்பரில் வரும், ஜீரோவில் வராது. மூலையில் இருக்கிறது மட்டும் ஜீரோ ஆனால் அதுதான் மூலைவிட்ட அணி. இது வந்து ஸ்கொயர் மேட்ரிக்ஸாகவும் இருக்கணும். அதே மாதிரி மேல் மூலை விட்ட அணியும் கீழ் மூலை மூலை விட்ட அணியும் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அதுதான் மூலைவிட்ட அணி. அடுத்தது திசையிலிய திசையிலி அணி. திசையிலி அணினா என்னன்னா, திசையிலி அணியில் வந்து நம்மளுக்கு இந்த நம்பர் ரெண்டுமே வந்து ஈக்குவல் நம்பராக இருக்கணும். ஃபோர்னா ஃபோருன்னு இருக்கணும், கே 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 எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கும். எல்லாமே ஒரே நம்பராக இருந்துச்சுன்னா அதுதான் திசையிலி அணி. திசையிலி அணி வந்து ஸ்கேலார் மேட்ரிக்ஸ், ஒரே சேம் நம்பராக இருக்கும், சமமான நம்பராக இருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. டூ கிராஸ் டூனா two cross two, three cross த்ரீனா three cross three. மூலை விட்டங்களும் ஜீரோ இருக்கணும். அதே மாதிரி இந்த மூலையில் இந்த நம்பர் வந்து சைடில் இருக்கிற எல்லா நம்பர்ஸும் வந்து ஈக்குவல் நம்பராக இருந்துச்சுன்னா அதுதான் திசையிலி அணி. இப்போ இதுக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, A equal to A I J M cross M. இப்போ ஏஐஜே ஐயோட வேல்யூவும் ஜேவோட வேல்யூவும் ஈக்குவலாக இல்லைன்னா அது அப்போ வந்து ஜீரோ. இதுவே ஐயோட வேல்யூவும் ஜேவோட வேல்யூவும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அதுதான் கே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேங்கிறது மாறிலி. அதாவது ஐ என்னன்னா, இப்போ ஐக்கு வந்து நம்மளுக்கு ஒன்று இருக்குது, ஜேக்கு வந்து ஒன்று இருக்குது. அப்போ இது வந்து ஈக்குவலாக இருந்தால் மாறிலி, ஒரு கான்ஸ்டன்ட் வரும். அதுவே இது வேறு வேறு இருந்தால் அந்த டேர்ம் வந்து ஜீரோவாக இருக்கும். அப்போ ஏ டூ ஒன்னுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்போ ஐயோட வேல்யூவு டூவு, ஐயோட வேல்யூ டூவு, ஜேவோட வேல்யூ ஒன்று. அப்போ ஐயும் ஜேவும் இங்கே not equal. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ஜீரோவாக வரும். இதுதான் இந்த கான்செப்ட். அதுதான் அப்போ அந்த மாதிரி தான் இங்கே நம்மளுக்கு ஸ்கொயர் மேட்ரிக்ஸில், அதாவது மேட்ரிக்ஸில் இங்கே வந்திருக்கு ஜீரோ ஜீரோவாக இருக்குது. இங்கே வந்து ஏ ஒன் ஒன், இது A two two, A three three. அது வந்து ஒரு மாறிலியாக இருக்கும், அதாவது ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். A one one, A two two, A three three. அதாவது ஈக்குவலாக இருக்கிற நம்பர்லாம் நம்மளுக்கு ஒரே நம்பராக இருக்கும். ஐயும் ஜேவும் not not ஈக்குவலாக இருக்கும் போது அதோட வேல்யூலாம் ஜீரோவாக வரும். அதுதான் இந்த கண்டிஷன். அதுதான் திசையிலி அணி. அடுத்து சமணி அணி. சமணி அணினா ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ். ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ்னால் ஐன்னு அதை டினோட் பண்ணுவோம் அந்த மேட்ரிக்ஸை. அது வந்து ஒன்று ஒன்றுன்னு தான் இருக்கும், வேறு நம்பர் எதுவுமே வராது. இந்த இங்கே வந்து ஏ ஒன் ஒன்று ஏ டூ டூவும் ஒன்று ஒன்னாக தான் இருக்கும், மற்றதெல்லாம் ஜீரோவாக இருக்கும். A one one, A one two two, A three three இது எல்லாமே ஒன்றுன்னு மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த நம்பராகவும் இருக்காது. ஒன்று, மீதி இருக்கிற எல்லா டேர்மும் ஜீரோவாக இருக்கும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஐயும் ஜேவும் ஈக்குவலாக இருக்கும் போது ஒன்னாக இருக்கும். ஏ ஒன் ஒன்னா ஒன்று, ஏ டூ டூனா ஒன்று, ஏ த்ரீ த்ரீனா ஒன்று. இதுவே ஐயும் ஜேவும் நாட் ஈக்குவலாக இருக்கும் போது ஜீரோவாக இருக்கும். A two ஏ வந்து ஒன் டூ, ஏ வந்து டூ, ஏ வந்து ஒன் டூ ஒன் த்ரீ வந்து ஜீரோ. அதே மாதிரி ஏ வந்து two one two three zero, A three one three டூங்கிறது zero. இப்படி இருக்கும் போது அது ஜீரோ ஆகிடும். ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ்னால் அது வந்து ஒன்னை தான் டினோட் டினோட் பண்ணுவோம். அப்போ இது வந்து ஒன்னு தான் வரும். அடுத்தது பூஜ்ஜிய அணி. பூஜ்ஜிய அணியும் ஜீரோ மேட்ரிக்ஸ். அந்த மேட்ரிக்ஸ் எல்லாமே வந்து ஜீரோவில் இருக்கும். இது வந்து ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் இருக்கலாம். ரோ வந்து டூவாக இருக்கலாம், காலம் வந்து த்ரீயாக இருக்கலாம், ரோவும் டூவும் ஈக்குவலாகவும் இருக்கலாம், மாறி மாறியும் வரும். இதுதான் பூஜ்ஜிய அணி. எல்லாமே ஜீரோவாக இருக்கும். அதுதான் பூஜ்ஜிய அணி. நிறை நிரல் மாற்று அணினா என்னன்னா, ஏன்ற ஒரு மேட்ரிக்ஸ் இருக்குது, அது எந்த நம்பரில் வேணாலும் இருக்கலாம். M cross N, three cross three அப்படின்னு இருக்கலாம், டூ கிராஸ் டூன்னு இருக்கலாம், four fourth cross three, four cross five இப்படின்னு மாறி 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 இருக்கலாம். அது ஸ்கொயர் மேட்ரிக்ஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இதை வந்து டிரான்ஸ்போர்ட் இதை வந்து டிரான்ஸ் பண்ணணும், டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். டிரான்ஸ்ஃபர் பண்ணனா ஒரு ஒன்று வந்து நிரலை நிறையா மாற்றணும், இல்லைன்னா நிறைய நிரலாக மாற்றணும். அதாவது காலமை ரோவாக சேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணணும். இப்போ நம்ம என்ன இங்கே எடுத்திருக்கோம்னா, இந்த காலமை நம்ம ரோவாக எழுதியிருக்கோம். ஃபஸ்ட்டு காலமை ஃபஸ்ட் ரோவாக மாற்றி எழுதியிருக்கோம், செகண்ட் காலமை செகண்ட் ரோவாக மாற்றி எழுதியிருக்கோம், தேர்டு காலமை தேர்டு ரோவாக மாற்றி எழுதியிருக்கோம். அதுதான். அப்போ என் கிராஸ் எம்னு வரும். த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸுங்கிறதால இது அப்படியே தான் வந்திருக்கு. இதுதான் A transpose equal to A, A equal to A transpose. இதை திருப்பி நம்ம ஏவாக கொண்டு வந்துடணும் கொண்டு வரணும்னா அதை எப்படி டினோட் பண்ணுவோம்னா, A equal to A transpose equal to A transpose whole transpose. இதை திருப்பி டிரான்ஸ்போர்ட் பண்ணால் ஏவோட வேல்யூ கிடச்சிரும். அதுதான் எப்படி டினோட் பண்ணுவோம். முக்கோண அணி. முக்கோண அணினா மேலேயும் கீழேயும் ஜீரோவாக இருக்கணும். அந்த மூலை விட்டம் வந்து மேலேயும் கீழேயும் ஜீரோவாக இருக்கிறது முக்கோண அணி. அதில் இப்போ மேல் முக்கோண அணி, கீழ் முக்கோண அணின்னு ரெண்டு டைப் இருக்குது. மேல் முக்கோண அணினா கீழே இருக்கிறது வந்து ஜீரோவாக இருக்கும், அதுதான் மேல் முக்கோண அணி. அதுவே கீழ் முக்கோண அணினா மேலே இருக்கிறது ஜீரோவாக இருக்கும், அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும். மேலே இருக்கிறது ஜீரோவாக இருந்தால் அதுதான் கீழ் முக்கோண அணி. அதுதான் அப்படி டினோட் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே வந்து கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஐ வந்து ஐயை விட ஜேவோட வேல்யூ பெருசாக இருந்துச்சுன்னா அதுதான் கீழ் முக்கோண அணி. இங்கே வந்து இதை எப்படி டினோட் பண்ணுவோம்? A one two, A one three, A two three. இப்போது இதில் வந்து டூ த்ரீ த்ரீ இது எல்லாமே ஜேவோட வேல்யூ. ஆனால் ஐயோட வேல்யூ என்ன இருக்குது? One one two. அப்போ ஐயோட வேல்யூ சின்னதாக இருக்குது, ஜேவோட வேல்யூ பெருசாக இருக்குது. அதுதான் இதை தான் வந்து நம்ம கீழ் முக்கோண அணின்னு சொல்கிறோம். அதுவே இங்கே வந்து எப்படி இருக்குது? A two one, A two three two, A three two, A three one, A three two. இங்கே வந்து ஐயோட வேல்யூ தான் பெருசாக இருக்குது. அப்போ இங்கே வந்து ஒன்று ஒன்று டூவு ஐயோட வேல்யூவு, இது ஜேவோட வேல்யூவு. டூவும் த்ரீயும் த்ரீயும் ஐயோட வேல்யூ. அப்போ ஜேவை விட ஐ தான் பெருசாக இருக்குது. அப்போ அப்படி இருந்தால் அதை தான் மேல் முக்கோண அணின்னு சொல்கிறாங்க.
அவ்வளோதான். இதான் மேல் முக்கோண அணி, இதான் கீழ் முக்கோண அணி. இப்படி இருக்கும்போது தான் ஏஐயோட வேல்யூ ஜீரோன்னு வரும். அதுதான் ஜீரோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன் படி வந்தால் தான் இதை வந்து கீழே இருந்தால் அது மேல் முக்கோண அணி, கீழே வந்து ஜீரோவாக இருந்தால் அது மேல் முக்கோண அணி, இதுவே மேலே வந்து ஜீரோவாக இருந்துச்சுன்னா அது வந்து கீழ் முக்கோண அணி. அவ்வளோதான்.